அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த வருஷம் சனி பெயர்ச்சியானது பங்குனி மாசம் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயணிக்குது. இங்கிலீஷ்ல சொன்னா மார்ச் மாசம் 29ஆம் தேதி நைட்டு 10 மணியை போல பெயர்ச்சி ஆகுது. இந்த பயிற்சி நடக்கிறதுனால 12 ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் நல்லது விஷயங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் பாதிக்கிற தன்மை நடக்க போகுது, இந்த பாதிப்புகளை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நம்ம பாதிப்புகளை பார்க்க போறோம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நன்மைகளை பார்க்க போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் போய் பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த வருஷம் சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு யாரையும் நம்பாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லி ஆரம்பிக்க போறேன். ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்தையும் சனி பார்க்கிறார். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துக்கு 7ஆம் இடமான 4ஆம் இடத்தையும் சனி பார்க்கிறார். நல்லா கவனமா வாங்கிக்கோங்க. ராசிக்கு 7ஆம் இடம் அதுவும் பாதிக்குது, தொழிலுக்கு 7ஆம் இடம் 4ஆம் இடம் அதுவும் பாதிக்குது. அப்படின்னா என்ன? நண்பர்களால் நிச்சயம் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, கூட்டாளிகளால் ஏதோ ஒரு நிச்சயம் ஒரு பிரச்சனை வருது. அதே மாதிரி ஒருத்தரை நம்பி எந்த வேலையும் பார்க்காதீங்க. உங்களால என்ன வேலை பார்க்க முடியும், தனிப்பட்ட என்னால் என்ன வேலை செய்ய முடியும் அப்படின்னு நிதானமா யோசிங்க. அது உங்களால செய்ய முடியும்னா மட்டும் ரிஸ்க் எடுங்க, இல்லாட்டி அவசரப்படமே வேண்டாம். ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி போகுது, ஆகா ஓஹோ அப்படி இப்படின்லாம் எல்லாரும் பில்டப் பண்ணுவாங்க. நான் அப்படி பில்டப் பண்ண மாட்டேன். 10ல சனி போடுனா தொழில் தானா இயங்க மாட்டேங்குதுன்னு அர்த்தம். சூரியன் இருக்கும் போதே தொழில் தானம் வேகமா ஓடுதுன்னு அர்த்தம். சந்திரன் இருக்கும் போதே வேகமா ஓடுதுன்னு அர்த்தம். ஆனா சனி போகும்போதே தொழில் ஸ்தானம் பாதிக்குதுன்னு அர்த்தம். வேலையாட்களை நம்பி ஒரு வேலையை கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கொடுங்க, அந்த நபரால அந்த வேலையை பார்க்க முடியுமா? இத்தனை நாள் உங்களுக்கு நல்லவங்களா இருந்திருப்பாங்க. காரணம் என்னன்னா 9ஆம் இடத்துல சனி ஆட்சி பலத்துல இருக்கிறனால சகல சௌக்கியத்தையும் கொடுத்திருப்பாரு. ஆனா இப்ப 10ல சனி வர்றது தொழில் ஸ்தானத்தில் பாதிப்பைத்தான் முதல்ல கொடுக்கும், கடன் வாங்க வைக்கும். அதே மாதிரி நான் புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், கடன் கிடைக்குமா எனக்கு, லோன் போட்டு தான் நான் தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும். நல்ல தொழிலதிபராக இருக்கிறவரும் சரி, அடிமட்டத்துல இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே இந்த நேரத்துல என்ன சொல்றேன், கடன் கிடைக்கும். அதாவது நீங்க வந்து ஒரு இக்கு வைக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும் அப்படிங்கிறத சொல்றேன். நெகட்டிவா உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். உடல்நிலை பாதிக்காது, மனநிலை பாதிக்காது, ஆனா சுத்தி இருக்கிறவங்களால வாழ்க்கை வெறுத்து போகும். ராசிக்கு குரு வரார், அது மட்டும்தான் உங்களுக்கு பிரஸ். குரு பெயர்ச்சி நடக்கிறதுக்கு இடையில ஒரு 2 மாசம் இருக்கு. அந்த 2 மாசத்துக்கு ஒரு பெரிய மாட்டா மாட்டி விட்டு போனாலும் அது உங்களுக்கு சிக்கல் தான். அந்த 2 மாசம் நீங்க ரொம்ப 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 கவனமா இருக்கணும். சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சு மொதல் 3 மாசத்துக்கு எச்சரிக்கையா இருங்க. எப்பேற்பட்ட புத்திசாலிகளா இருந்தாலும் சரி, நீங்க உண்மையிலேயே புத்திசாலிகள் தான். உங்களுக்கு தெரியாத நாலேஜ் எனக்கு கூட தெரியாதுன்னு வேணாலும் நான் சொல்றேன். அவசரப்பட்டு யாரையாவது நம்பி இறங்கி மாட்டிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். மாட்டிக்கிட்டா யாரும் வந்து தூக்கி விடுவாங்களா? குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் தூக்கி விட ஆள் வரும். அது வரையும் யாரு இம்சப்படுவா? அது வரையும் உங்களால நிம்மதியா தூங்க முடியுமா? அப்படி யோசிங்க. காரணம் என்ன, ஏன் தூக்கத்தை சொன்னேன்? ராசிக்கு 12ஆம் இடத்தை சனி பாக்குது, தூக்கம் கெட்டு போகும். அந்த 2 மாசத்துக்கு தூக்கம் கெட்டு போகும். அதாவது இந்த சனி பெயர்ச்சியானது உங்களோட தூக்கத்தை கெடுக்கும், உங்களோட சொத்துக்களை கையை விட்டு போக வைக்கும். அதே மாதிரி நண்பர்களை கையை விட்டு போக வைக்கும். தாயாருடைய உடல்நிலை எச்சரிக்கை. உங்களுக்கு நடுத்தர வயதினரா இருக்கும் பட்சத்தில் தாயாருடைய உடல்நிலை எச்சரிக்கை. தாயை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் நீங்க. அதே மாதிரி மனைவியின் உடல் எச்சரிக்கை. குழந்தை பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளா வந்து நான் வந்து குழந்தை இல்லாம இருக்கேன், எனக்கு வந்து ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ கிடைக்குமா அப்படின்னு கேட்கிற மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன் தெரியுமா? குரு பெயர்ச்சியாகி 5ஆம் பார்வையா 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் பார்வையா ராசியை பார்க்கிறார், 9ஆம் பார்வையா 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா சனி பெயர்ச்சி ஆகி குரு பெயர்ச்சி ஆகாம அந்த 12ல இருக்கும் பார்த்திருக்கீங்களா குரு? அந்த 2 மாசம், அந்த 2 மாசம் உங்களை வறுத்து எடுத்துரும், வறுத்து எடுத்துரும், வறுத்து எடுத்துரும். மனத அளவுக்கு என்னடா இது அப்படிங்கிற மாதிரி வரும். குரு பெயர்ச்சி ஆனதும் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமணமானவர்கள் எதுவும் தேவையில்லாம மனைவி கிட்ட பேச வேண்டாம். இப்பதான் புதுசா திருமணம் ஆயிருக்கா மிதுன ராசினர், மனைவி கிட்ட எதுவும் தேவையில்லாம பேச வேண்டாம். அனாவசியமா பேசி ஏன் உங்க வாழ்க்கையை நீங்க கெடுத்துக்க நினைக்கிறீங்க? அமைதியா போயிடலாம், அமைதியா போயிடலாம். எல்லா இடத்துலயும் அமைதியா போக வேண்டாம். வேகமா இருக்கிற இடத்துல வேகமா இருங்க, அமைதியா போற இடத்துல அமைதியா போங்க. எந்த வயதினரா இருந்தாலும் நண்பர்களிடம் கொஞ்சம் கவனமா பழகுங்க. நண்பர்கள் கூப்பிடுறாங்கன்னு வண்டியில போக வேண்டாம். வண்டியில அதே மாதிரி நீங்க தனியா போகும்போது வேகமா போக வேண்டாம். வேகம் விவேகம் அல்ல. வேகமா போனா பாதிப்பு உங்களுக்கு தான். உடம்ப முதல்ல பார்க்கணும், அப்புறம் தான் எதா இருந்தாலும் பார்க்கணும். அவசரப்பட்டு நான் வந்து நான் அப்படி நான் இப்படி அப்படின்னு நினைச்சிட்டு போனீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். ரிஸ்க் யார் எடுப்பா? யாரு காசு செலவு பண்ணுவா? உங்களுக்கு தானே, அப்பா அம்மா தானே செலவு பண்ணுவாங்கிற மாதிரி வாங்க. தொழிலை பொறுத்தவரையும் கவனம். வேலை ஐடில நான் வேலை படிச்சுட்டு இருக்கேன் சார், பிடெக் ஐடி படிச்சுட்டு இருக்கேன், இல்ல பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன், இல்ல ஏதோ ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் படிச்சு நான் ஐடி கம்பெனிக்குள்ள வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், கிடைக்குமான்னு நினைக்கிறீங்களா? நிச்சயம் கிடைக்கும். காரணம் என்னன்னா சொந்த தொழில் தான் ஆரம்பிக்க முடியாதுன்னு சொன்னேன் ஒழிய ஒரு இடத்துக்கு வேலைக்கு உங்களால போக முடியுமானா நிச்சயம் போக முடியும். மேக்சிமம் நைட் ஷிஃப்ட்டுக்கு தான் உங்களை பயன்படுத்துவாங்க. ஏன்னா 12ஆம் இடத்தை பார்க்குது 3ஆம் பார்வையா, தூக்கம் கெட்டு போகணுங்கிறது விதி.
ஜனனகால ஜாதகம் சம்பாதிக்கிற மாதிரி இருந்து, அதே மாதிரி ஏற்கனவே ஐடில வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் ஜனனகால ஜாதகம் சம்பாதிக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு இன்கிரிமெண்ட்டும் கிடைக்கும், தூக்கம் கெட்டு போகும், மன நிம்மதி கெட்டு போகும், அந்த மாதிரி தன்மைகள் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வர காலம் இருக்கு. ஏன்னா குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் சனி ஏழாம் பார்வையா நாலாம் இடத்தை பார்க்குது, 10ஆம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் செலவு வைக்கணும். 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால மூணாம் பார்வையா 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால செலவு வைக்கணும். குரு ராசிக்குள்ள வரனால அந்த செலவு உயர்வா காட்டணும் அப்படிங்கிற தன்மையை கொண்டு வரும். உயர்வா காட்டணும்னா என்ன? ஒரு லேண்டு வாங்க வைக்கும், ஒரு வீடு வாங்க வைக்கும், அப்புறம் ஏன்டா அந்த வீட்டை வாங்கணும் அப்படின்னு நினைக்க வைக்கும். சனி பார்வை குரு பயிற்சியாகி வரும்போதில் உயர்வா காட்டணும். சனியோட பார்வை என்ன பண்ணணும்னா அந்த ஏன் பண்ணணும். லேண்டு வாங்கும் போதுல பெருசா கௌரவமா இருக்கும், பிரச்சனை இல்லாத லேண்டும்பாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும் அந்த லேண்ட்ல பிரச்சனை இருக்குன்ட்டு. லேண்டு விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி வண்டி வாங்கும் போதுலையும் கவனமா இருங்க. புது வண்டியே வாங்கினாலும் அது உங்களுக்கு செலவு வைக்கும். செகண்ட்ஸ் வண்டி வாங்கலாமான்னு கேட்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த செகண்ட்ஸை வாங்கி விற்பாங்க பாத்தீங்களா, இன்டர்மீடியேட் மாதிரி புரோக்கர் மாதிரி, அவங்களுக்கு சூப்பர் நேரம். பழைய வண்டியை வாங்கி விற்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே பழைய வண்டியை வாங்கிட்டு போற கஸ்டமர்ஸா இருப்பாங்க பாத்தீங்களா மிதுனராசினர், அவங்களுக்கு பாதிக்கும். பழைய வண்டியை வாங்கும் போது பார்த்து வாங்குங்க, அது ரொம்ப முக்கியம். பழைய வண்டியை வாங்குற மிதுனராசினர் கவனமா வாங்கணும். ஆனா பழைய வண்டியை வாங்கி விற்கிறவங்க இன்டர்மீடியட்டுக்கு சூப்பரா இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. வாங்கிட்டு போயிடுவாங்க, அப்புறம் கிளைண்ட்ஸ் ப்ராப்ளம் வாங்க, என்னையா வண்டி கொடுத்தவங்க, அதெல்லாம் யதார்த்தம், அது யதார்த்தம், அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணணும். அதே மாதிரி திருமண வயதினரா இருக்கும் பட்சத்தில் திருமண ஜனன திருமண அமைப்பு வந்துச்சுன்னா ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் குரு பார்ப்பார். அதே மாதிரி 10ஆம் பார்வையா சனியும் பார்ப்பார். நல்ல இடத்துல இருந்து பொண்ணு வரும்னு எதிர்பார்க்கலாம். ஆனா வாய்ப்புகள் கிடைக்குமாங்கிறது ஜனனகால ஜாதகம் தான் சொல்லணும். அதே மாதிரி இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதாவது லவ் மேரேஜ் பண்றவங்கன்னு நினைக்கிறவங்க, அதெல்லாம் இப்ப நடக்கும். மிதுனராசி பெற்றோர்களுக்கு இந்த ஒரு தகவல், மிதுனராசினரா இருக்கும் பட்சத்தில் அவங்களோட பெற்றோருக்கு இந்த தகவல், பையன் லவ் பண்ணியிருக்கானா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அந்த வாழ்க்கை கொஞ்சம் பாதிப்புல தான் உண்டு பண்ணும். அந்த வாழ்க்கையும் சற்று பாதிப்புங்கிற மாதிரி தான் கொண்டு போகுமே ஒழிய எதுவுமே அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். லவ் பண்ணிட்டு இருந்தா ஏன்னா அவசரப்பட்டு செஞ்சு வாழ்க்கையை இழந்துடக்கூடாதுல்ல. லவ்வுக்கு எகெயின்ஸ்டா நான் பேசல, பட் ஆனா கொஞ்சம் கவனமா போங்க. அதே மாதிரி லவ் பண்ணிட்டு இருக்கவங்க பிரிஞ்சு போற தன்மை ஏற்படலாம். ஏழாம் பார்வையில ஏழாம் பார்வையாங்கிறேன், 10ஆம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்குது இல்ல, அதனால சத்த பாதிப்பு ஏற்படும். அதெல்லாம் நீங்க தான் ஃபேஸ் பண்ணணும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் உண்டு. மற்ற எல்லா வகையான ஃபெசிலிட்டிஸும் கிடைக்கும். கூட இருக்கிறவங்களை மட்டும் நம்பாம இருந்தா எல்லா வகையான லாபகரமான விஷயங்களும் உங்களுக்கு இந்த நேரம் நிச்சயம் உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இப்ப நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திர நண்பர்கள், உங்களுக்கு தான் நான் சொன்னேன், சொத்து ரிலேட்டடா ப்ராப்ளம் வரும், வண்டி வாகனத்தில் கவனம் தேவை, தாயாருடைய உடல்நிலை எச்சரிக்கை, இதெல்லாம் உங்களுக்கு தான் சொன்னேன். காரணம் என்னன்னா, 10ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையா சனி 4ஆம் இடத்தை பார்க்குது. மற்ற 2 இடமும் குருவோட வீடுகள் தான் உங்களுக்கு சாதகமா இயங்க ஆரம்பிச்சிடும். ஆனா புதன் உங்களுக்கு சாதகமா இயங்குவாரா? ராசியாதிபதியே மிருகசீரிச நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமா இயங்குவாரான்னு கேட்டா சற்று பாதிப்பு. சொத்து வாங்குவீங்க, ஆனால் அந்த சொத்துல ஒரு வில்லங்கம் இருக்கும். புதுசா வண்டி வாங்குவீங்க, அடிக்கடி வண்டி ஃபெயிலியர் ஆகும். தாயாரோட உடல்நிலை நல்லா இருக்க மாதிரியே இருக்கும், சத்து டவுன் ஆகும், நல்லா இருக்க மாதிரியே உங்களை கன்ஃபியூஸ் பண்ணும். மிருகசீரிச நட்சத்திர நண்பர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களை ஒரு நிலையான சிந்தனையில போக கூடாது. அதெல்லாம் நீங்க தான் கவனமா பார்த்துக்கணும். அடுத்தது திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள், உங்களுக்கு எதுவுமே நெகட்டிவா சொல்ற மாதிரியே இல்லைங்க மிதுன ராசியில. காரணம் என்னன்னா, ராகு இப்ப ராகுவோட தான் சனி சேர போறாரு. அடுத்த பயிற்சி ராகு எது பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் 9க்கு தான் வருவாரு. உங்களுக்கு நெகட்டிவா சொல்ற மாதிரி உள்ள தன்மையே இல்லை. திருமணம் எல்லாமே கை, நான் சொன்னேன்ல, திருமணம் ஆகாதவர்களா இருந்தா திருமணம் நடக்கும். பாசிட்டிவா சொன்னேன் பாத்தீங்களா, குழந்தை பிறக்காதவங்களா இருந்தா குழந்தை பிறக்கும். அதே மாதிரி உயர்ந்த நிலைமைக்கு வருவீங்க. வெளிநாடு போற யோகம் கூட கிடைக்குங்க உங்களுக்கு. வெளிநாடு கூட நீங்க போகலாம். நீங்க உங்களுக்கு வந்து ஜனனகால ஜாதக அமைப்பு வெளிநாடு போற தன்மை இருந்துச்சுன்னா நீங்க வெளிநாடு கூட போகலாம். பெரிய லெவல்ல பிசினஸை கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? நண்பர்களை நம்பாதீங்க. உங்களால என்ன முடியும்? தனிப்பட்ட மிதுன ராசியினராக இருக்கும் நான், திருவாதிரை நட்சத்திரக்காரனா இருக்கும் நான், என்னால் என்ன முடியும் அதை மட்டும் யோசிங்க. வேற எதையும் நீங்க ஃபாலோ பண்ண வேண்டாம். அதே மாதிரி தொழில்ல சற்று கவனம். நான் திரும்ப திரும்ப அந்த ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க, ரெஸ்ட் எடுக்க கத்துக்கங்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. வேணா எல்லாம் நல்லா இருக்கும், நல்லா பயங்கர ஸ்பீடா போகுது அப்படின்னு நினைச்சுட்டு உடம்ப தூங்காம உடம்பை கெடுத்துக்காதீங்க. சமயத்துல இந்த ஐடில வேலை கிடைக்கும், நைட் ஷிஃப்ட்ல வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் நீங்க தான். சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகுது, ஆனா நைட் ஷிஃப்ட் நான் போலாமா வேண்டாமான்னு நினைக்கிறேன் அப்படின்னா உடம்பு முதல்ல, அப்புறம் தான் எல்லாம். இல்லை நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறேன், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எனக்கு பாத்துக்க முடியும்னு நினைச்சா அது உங்களோட சாய்ஸ். நான் யாரையுமே இதைத்தான் பண்ணணும்னு சொல்ல மாட்டேன், உங்களோட விருப்பத்துக்கு ஏற்றாப்புல. மொத்தத்துல மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணமானவராக இருந்தால் மனைவியிடம் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கணவரிடம் வாக்குவாதம் வேண்டாம். அப்படி வாக்குவாதம் பண்ணீங்கன்னா அதோட எல்லை எங்கே வரையும் போகுங்கிறத நான் சொல்ல விரும்பல. ஆனா அது நடக்கும். கோர்ட்டு கேஸு அப்படிங்கிற அளவுக்கு போகாம பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பிரச்சனையே கணவன் மனைவி பிரச்சனையா நாலு செவத்துக்குள்ள பேசுறது தான் நல்லது. வெளிப்படுத்த வேண்டாம், யாரும் வெளிப்படுத்திட வேண்டாம். நாலு செவத்துக்குள்ள பேசி உங்களுக்குள்ள மனசு விட்டு பேசினாவே என்ன பிரச்சனை வரப்போகுது? எந்த பிரச்சனையா இருந்தாலும் சால்வ் ஆகுங்க. நீங்க வந்து அதை வெளிப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு தான் ப்ராப்ளம். மற்றபடி தொழில் ரீதியா முதற்கொண்டு உங்களுக்கு நல்லா இருக்கும். மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரத்துக்கு தொழில் ரீதியா நல்லா இருக்கும். நண்பர்களை வேணா, அவங்க நண்பர்கள் சேராதவர்களா இருக்கும் பட்சத்தில் நண்பர்கள் சேர்த்துக்கலாம், தனியா தான் நாங்க பிசினஸை பாக்குறேன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி ஃபைனான்ஸ் செக்டர்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். எல்லா வகையிலையும் நல்ல முறையில வாழ்க்கை அமையும். ரிஸ்கான தொழில் இருக்கிறவங்க, ரிஸ்கான தொழில்னா என்ன, ஃபயர் சம்பந்தப்பட்ட இடத்துல வேலை பார்க்குறவங்க, மின் சம்பந்தப்பட்ட இடத்துல வேலை பார்க்குறவங்க, இந்த கொளுத்து வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் கவனமா பார்த்து, நீங்க தான் கவனமா பார்த்து இருந்துக்கிட்டா எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜோதிட ஆலோசனைக்கு கீழே நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க. நன்றி.